லே மல்லி, நம்ம வெண்ணிலா பட்டணத்துல இருந்து வராளாம். அவளை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆமாண்டா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணாச்சே, யாருமே இல்ல அவளை பாத்துக்கிறதுக்குன்னு இந்த ஊரு ஜனங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அவளை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புனா அவளோட அப்பாவித்தனத்தை பார்த்து யாருமே வேலைக்கு எடுத்துக்கல. இப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து பட்டணத்துக்கு அனுப்பி வச்சிட்டோம். இப்பவாவது அப்பாவியா இல்லாம புத்தி படிச்சிருக்காளோ என்னவோ. டேய், அவ இன்னைக்கு வரா இல்ல, அவ புத்தியா இருக்காளா இன்னும் அப்படியே அப்பாவியா இருக்கிறாளான்னு பாக்கலாம் அப்படின்னு எல்லாரும் வெண்ணிலாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து வெண்ணிலா எப்ப வருவா எப்ப வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வெண்ணிலா கையில ஒரு சூட்கேஸ புடிச்சுக்கிட்டு ஒரு கையில கிளி பொம்மை எடுத்துக்கிட்டு வந்தா. வெண்ணிலா வந்த உடனே ஊரு ஜனங்க வெண்ணிலாவை பார்த்து ஆலங்கரைச்சி திருஷ்டி எடுத்தாங்க. அத பார்த்து வெண்ணிலா, ஐயோ அத்தை, இன்னும் பழைய காலத்து மாதிரி திருஷ்டி எடுக்கிறீங்களா? இதே சிட்டில இருந்தா யாராவது ஊருக்குள்ள வந்தாங்கன்னா மாலை போட்டு கையில பூ பொக்கையெல்லாம் கொடுத்து வரவேற்குவாங்க. நீங்க இன்னும் எப்ப கத்துக்குவீங்க? ஐயோ என்னம்மா பண்றது, நாங்க இந்த கிராமத்திலேயே இருக்கிறவங்க, கிராமத்து பழக்க வழக்கம் தான் எங்களுக்கு தெரியும். நீ தான் பட்டணத்துக்கு போய் வந்திருக்கியே, இனிமே உன்னோட பழக்க வழக்கத்தை கத்துக்குடு, நாங்க கத்துக்கிறோம். சரி அத்தை, இன்னொரு தடவை வரும்போது உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன். சரி மாமா எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ராமலம்மா புருஷன் சூரி வந்து, என்னம்மா மருமகளே எப்படிமா இருக்க? வரும்போதே அத்தைக்கு பட்டணத்து பாடத்தை எடுக்கிறியா? ஐயோ இல்ல மாமா, பட்டணத்துல எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தேன். சரிம்மா, வரும்போது சாப்பிட்டியோ இல்லையோ, என்ன சாப்பிட்டேன்னு தெரியல, நீ பசிய வேற தாங்க மாட்ட அப்படின்னு சூரி ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே வெண்ணிலாக்காக வெண்ணிலா வருவா அப்படின்னு விதவிதமா சமைச்சிருந்தத வெண்ணிலாவை கூட்டிட்டு போய் கொடுத்தாங்க. வெண்ணிலாவும் வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டு அந்த கிளி பொம்மையை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள நடந்து வந்தா. இப்படி நடந்து வரும்போது ரெண்டு விவசாயிங்க வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து, மாமா இன்னும் நீங்க மாறவே இல்லையா? என்னம்மா வெண்ணிலா, இன்னும் நாங்க மாறலையான்னு கேக்குறியா? நாங்க யூரியாவை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஐயோ மாமா, உங்களோட விளைச்சல் அதிகமா விளையணும் அப்படின்னா கெமிக்கல்ல எவ்வளோ கொப்பரங்க இருக்கு, அதை கொண்டு வந்து போடலாம்ல. அந்த மாதிரி போட்டா உங்களுக்கும் விளைச்சல் அதிகமா வரும்ல, அதுக்கு தான் சொன்னேன். இங்க பாருமா, அந்த மாதிரி கொப்பரவெல்லாம் நாங்க உபயோகப்படுத்துனா எங்களுக்கு தான் ஆபத்து. ஐயோ மாமா, உங்க விளைச்சல் சீக்கிரமா கை சேரணும், அதிகமா லாபம் வரணும்னு தான் சொன்னேன். நம்ம பண்றது, எங்களுக்கு யோசிச்சு சொல்றவங்க யாரும் இல்ல. இன்னொரு தடவை நீ சொல்ற மாதிரியே செய்யறோம், இப்போ இந்த மாதிரி விதத்திலேயே விவசாயம் பண்றோம் அப்படின்னு சொன்ன உடனே இனிமே அங்க நிக்கிறது நல்லா இல்ல அப்படின்னு அவளும் கிளம்பிட்டா. அங்க இருக்கிறவங்க, இவ பட்டணத்துக்கு போய் படிச்சுட்டு வந்து எதேதோ சொன்னா, இவ சொல்ற மாதிரி எல்லாம் விவசாயத்தை செய்ய முடியாதுல, செஞ்சா நஷ்டத்தை தான் அனுபவிப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து வெண்ணிலா ஊருக்குள்ள வந்திருக்கா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா சமையல செஞ்சு போடணும், அவ ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நிறைய பலகாரத்தை செஞ்சாங்க.
அத்தை, என்ன நல்லா சிட்டில சமைக்கிற மாதிரி சமைக்கிறீங்க? என் மருமகளே வந்துட்டியாமா? உனக்கு என்னென்ன பலகாரம் பிடிக்கும், நீ என்னென்ன சாப்பிடுவேன்னு எங்களுக்கு தெரியும்ல, அதனாலதான் உனக்காக சமைச்சுக்கிட்டு இருக்கோம். ஐயோ அத்தை, நீங்க சமைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா நீங்க அடுப்புல சமைக்கிறீங்க. இதே சிட்டில கேஸ்ல தான் சமைப்பாங்க. எங்களுக்கு வேற என்னமா தெரியும்? காட்டுக்கு போறது, விறக கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் சமைச்சு வேலையை முடிச்சுட்டு உக்காருறது. அத்தை, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல ஈஸியா உங்களால வேலை செய்ய முடியாது. இதே கேஸ்லயானா சீக்கிரமா வேலை செஞ்சுட்டு உக்காந்துக்கலாம். உடம்புக்கு கூட ரொம்ப நல்லது. ஏன் சொல்றேன்னா, அடுப்புல சமைச்சா புகை அதிகமா வந்துகிட்டு இருக்கும். ஓ ஆமாமா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். ஆனா எங்களுக்கு இந்த அடுப்புல சமைச்சு பழக்கமாயிடுச்சா, கேஸ்ல எல்லாம் சமைச்சா ருசி நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் நாங்க அடுப்புலயே சமைக்கிறோம். ஐயோ அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி அடுப்புல சமைச்சா ருசி ஒரு மாதிரி, கேஸ்ல சமைச்சா ருசி ஒரு மாதிரி இல்ல. அதெல்லாம் நீங்க சமைக்கிற விதத்துல இருக்கே தவிர அடுப்புல எல்லாம் இல்ல. வெண்ணிலா சொல்றத பார்த்து சமைக்கிறவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அவங்கவுங்க மனசுக்குள்ள இவ சொல்ற பழக்க வழக்கங்க இவளுக்கு மட்டும்தான் சரி, நம்மளுக்கெல்லாம் ஒத்து வராதுன்னு நினைச்சாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வெண்ணிலா அங்க ஒரு கடைக்கு வந்தா. எல்லாரும் அங்க பொருளுங்களை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. மாமா, இங்க என்ன பண்றீங்க? வேற என்னம்மா பண்றது, வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிக்கிட்டு இருக்கேன். உங்க அத்தை சீட்டு போட்டு கொடுத்திருக்கா, அதான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பெரியவர் பில்லு போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே வாய்க்கணக்கா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து வெண்ணிலா அவ கையில இருக்கிற கால்குலேட்டரை காட்டி, ஐயா ஏங்க ஐயா கையில கணக்கு போட்டுக்கிட்டு நேரத்தை வீணாக்குறீங்க? இங்க பாருங்க, இது கணக்கு போடுற மிஷின், இத வாங்கிக்குங்க, இதுல ஈஸியா கணக்கு போடலாம் அப்படின்னு சொன்னா. அப்படியாமா, இந்த மிஷினுக்கு எவ்வளவுமா காசு? எவ்வளவு மாமா, ஒரு 50-100ன்னு இருக்கும். ஐயோ, எதுக்குமா இதுக்கெல்லாம் காசு செலவு பண்ணிக்கிட்டு கையிலேயே கணக்கு பண்றேன்? ஐயோ மாமா, நீங்க கையில கணக்கு பண்ணி டைமை வேஸ்ட் பண்றதுக்கு ஒரு நிமிஷத்துல இது கணக்கு போட்டு கொடுத்துரும். சூரி மாமா, எங்களுக்கு நீங்க கணக்கு சொல்லுங்க பாக்கலாம். அப்படியா, 40 80 எவ்வளோ அப்படின்னு சொன்ன உடனே கடைக்காரரு 120 அப்படின்னு பளிச்சுன்னு சீக்கிரமா சொல்லிட்டாரு. ஆனா வெண்ணிலா கணக்கு போட்டு ஆனதுக்கு அப்புறம் 120. அம்மா வெண்ணிலா, உன்னை விட நான் தானே கையில கணக்கு போட்டு சீக்கிரமா சொல்லிட்டேன், இப்ப என்ன சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே வெண்ணிலாவுக்கே கஷ்டமாயிடுச்சு. எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு ஆலமரத்துக்கு அடியில உக்காந்துக்கிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த ஊர்லயே எல்லாரோட மூத்தவங்க பாட்டின்னு கூப்பிடுற கங்கம்மா பாட்டி, சுமாரு 85 வருஷம். அவங்க வெண்ணிலா கிட்ட வந்தாங்க. என்னடி என் பேத்தி, பட்டணத்துக்கு போய் அதிகமா பேசுறதுக்கு கத்துக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா இப்ப தனியா இங்க உக்காந்துகிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கியே. ஆமா, என் பேத்திக்கு என்ன ஆச்சு?
என்னவோ பாட்டி, பட்டணத்துல இருந்து நிறைய விஷயத்த கத்துக்கிட்டு வந்து உங்ககிட்ட சொன்னா யாருமே என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லி கங்கம்மா பாட்டி அவ பக்கத்துல உக்காந்து, நீ சொல்ற மாதிரி பட்டணத்துல நடக்கிற சில விஷயங்க நல்ல விஷயம்தான், இருந்தாலும் அதை எப்படி சொல்லணும் தெரியுமா? சரிங்க பாட்டி, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்க, அத நான் உக்காந்து கேட்டுக்கிறேன். பட்டணத்துல சீக்கிரமா சமைச்சு முடிச்சிருவாங்க, காசை கணக்கு போட அவங்களுக்கு நேரம் கிடைக்காது. ஏன் தெரியுமா? அங்க இருக்கிற ஜனங்கக்குள்ள ஒத்துமையே இல்ல. ஆனா அவங்க வேலை மட்டும் சீக்கிரமா முடியணும். சமைக்கிறதுக்கு அவங்களுக்கு கேஸ் தேவை, கணக்கு வழக்கு போட மிஷினும் தேவைப்படுது. ஆமா பாட்டி, ஆனா இந்த கிராமத்துல இந்த மனுஷங்க தான் எங்களுக்கு உதவி செய்யறாங்க. நாத்து நடுறதுக்கு ஏதோ மிஷினை வச்சு உபயோகப்படுத்தலாம்னு சொன்னியாமே, ஆனா இந்த ஊருக்குள்ள ஜனங்க ஒத்துமையா எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு நாத்த நடுவாங்க. இங்க வேலை செய்யறதுக்கு மிஷின் இல்லைனாலும் எல்லாரும் பேசி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வேலையை செய்வாங்க. இதனால சம்பந்தத்தோட மதிப்பு என்னன்னு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. நீ உன்னோட மிஷின்ல கணக்கு போட்டு சொல்லாங்கட்டியும் அந்த கடைக்காரன் எப்படி கணக்க போட்டான் பாத்தியா? இருந்தாலும் அவன் பையனை நல்லா படிக்க வைக்கிறேன்னு பெருமைய சொல்வான். இருக்கட்டும் பாட்டி, நான் அதை தப்புன்னு சொல்லலையே. நீ அதை தப்புன்னு சொல்லலமா. உன்னோட சிட்டி உனக்கு பேச வார்த்தையை கத்து கொடுத்திருக்கு, கணக்கு போட உனக்கு மிஷினையும் கொடுத்திருக்கு. ஆனா எங்களுக்கு இந்த கிராமம் எப்படி வாழ்றதுன்னு சொல்லி கொடுத்திருக்கு. சொல்றதுல சில விஷயம் நல்லதுதான், ஆனா உன்னோட பட்டணத்து பழக்க வழக்கங்கனால இங்கித்து ஜனங்களை கேவலமா பாக்காத, அததான் தப்புன்னு சொல்றோம். சிட்டில கத்துக்கிட்ட நிறைய பழக்க வழக்கங்களை இந்த கிராமத்து ஜனங்களுக்கு புரியுற மாதிரி அன்போட எடுத்து சொல்லு. அதை தவிர அவங்கள கேவலப்படுத்தி பாக்கணும்னு நினைக்காத. வார்த்தையை சொன்ன உடனே வெண்ணிலா யோசிக்க ஆரம்பிச்சா. அவளோட கையில இருக்கிற கிளி பொம்மைய பார்த்தா. அந்த நொடியில இருந்து சொல்லி கொடுத்த வார்த்தைய படிக்கிற கிளி மாதிரி இல்லாம எல்லாரையும் புரிஞ்சுகிட்ட ஒரு நல்ல மனுஷியா வாழ ஆரம்பிச்சா. அந்த ஊரோட பேரு தனபுரம். பேருக்கு ஏத்த மாதிரியே அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே வசதி வாய்ப்போட எல்லாரும் விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு அந்த ஊரே பச்சை பசேல்னு நிறைஞ்சிருந்தது. ஊர்ல இருக்கிற ஜனங்க சாதாரணமா எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் நம்புற அந்த குணம்தான் அவங்களுக்கு ஆபத்தை கொண்டு வந்தது. இந்த மாதிரி வசதி வாய்ப்போட இருக்கிற இந்த ஊருக்குள்ள கும்பகர்ண அப்படிங்கிற ஒரு ஏமாத்துக்காரன் அந்த ஊருக்குள்ள வந்தான். அவன் அந்த ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்சான். வச்ச உடனே அவனோட பார்வை அந்த பெரிய வீட்டு மேலதான் விழுந்தது. வீடு அந்த ஊர்லயே பெரிய மனுஷனான ராமாராவோட வீடு. இந்த ஊரு பேருக்கேத்த மாதிரி நல்ல வசதி வாய்ப்போட தான் இருக்குது.
அப்படின்னு கும்பகர்ணன் ராமாராவ் வீட்டு முன்னாடி போய் நின்னு, யாராவது இருக்கீங்களா? நான் ஆகாயத்திலிருந்து நேரா இந்த ஊருக்குள்ள வந்திருக்கேன்னு நினைச்சுக்கோங்க. என்கிட்ட அற்புதமான துணிங்க இருக்கு. வார்த்தையை கேட்ட உடனே ராமாராவ் உடனே வெளியே வந்தாரு. யாருப்பா நீ, எங்கிருந்து வர, என்ன விஷயம்? ஆமா, நான் இந்த ஊருக்குள்ள வந்த ஒரு பெரிய வியாபாரி. நானே சொந்தமா துணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கையில இருக்கிற இந்த பெட்டியில இருக்கிறது பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லி கும்பகர்ணன் அவன் கையில இருக்கிற எதுவுமே இல்லாம காலியா இருக்கிற அந்த காலி பெட்டிய நிதானமா கீழே வச்சு திறந்து காட்டுனான். ஐயா, இது சாதாரணமான பெட்டி இல்ல, இது அற்புதமான பெட்டி. இதுல இருக்கிற இந்த ஷாலு யாரு உண்மையா நேர்மையா இருக்கிறாங்களோ அவங்களோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். மத்தவங்களுக்கு மோசம் பண்றவங்க, துரோகம் பண்றவங்க, கெட்டவங்க கண்ணுக்கெல்லாம் இதுல இருக்கிற துணி தெரியாது. அந்த கடவுளுங்களோட கையாலேயே வரத்தை வாங்கிட்டு வந்த பெட்டி இதுதான். அந்த பெட்டிய பார்த்த உடனே ராமாராவுக்கு நெஞ்சு அடிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த பெட்டியில எதுவுமே அவருக்கு தெரியல. அட, இந்த பெட்டியில என் கண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்னா ஊருக்குள்ள என்னோட மரியாதை என்ன ஆகுது? உண்மையை சொல்லக்கூடாது, பொய்யதான் சொல்லணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு, உண்மையை சொன்னா இந்த ஊருக்குள்ள என்ன யாரு மதிக்க போறா, அதனால பொய்யதான் சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்ன இந்த துணி நல்ல பளபளன்னு இவ்ளோ ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஐயா, இந்த துணி உங்க கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா இந்த ஊரோட தலைவர் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு. உங்க மனசும் நல்ல சுத்தமா இருக்கு. சரிப்பா, இந்த துணியோட பேர் என்ன? இந்த துணிக்கு என்ன விலை, எப்படி வாங்குறது? ஐயா, இந்த துணியோட பேரு சத்யம் ஷால். இது உங்க கண்ணுக்கு தெரியறதுனால நீங்க ரொம்பவே அதிர்ஷ்டம் பண்ணிருக்கீங்க. இந்த போர்வைய நீங்க போட்டுக்கிறதே உங்களுக்கு கௌரவமானது. இந்த ஷாலோட விலை கேவலம் 50 நாண்யங்க தான். அமரா உடனே ஆச்சரியப்பட்டு தன்னோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக, 50 நாண்யங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்னும் பெரிய காசு இல்ல, இந்தாங்க இந்த 50 நாண்யத்தை வாங்கிக்கிட்டு அந்த ஷாலை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே கும்பகர்ணனும் எதுவுமே இல்லாத காலி பெட்டியிலிருந்து ஷாலை எடுத்து அவருக்கு குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அப்படி கும்பகர்ணன் அந்த ஊர் பெரிய மனுஷனுக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல யாரெல்லாம் அதிகமா காசை வச்சிருக்கிற பணக்காரங்க இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் பொய் சொல்லி அந்த ஷாலை வித்துக்கிட்டு இருந்தான். அந்த ஊரு ஜனங்க அவங்களோட மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக வாங்கிக்கிட்டாங்க. இப்படி தனபுரம் அப்படிங்கிற கிராமம் இந்த ஏமாத்தக்காரனோட வலையில விழுந்துச்சு. இதை எல்லாத்தையுமே அதே ஊர்ல விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தர்மபாலா அப்படிங்கிற ஒருத்தன் பார்த்தான். அவன் பாக்குறதுக்கு சாதாரணமா தெரிஞ்சாலும் ரொம்ப புத்திசாலி. ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்றவன். ஒரு நாள் அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே கும்பகர்ணன் கொடுத்த அந்த ஷாலை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊரு ஜனங்க கண்ணுக்கே தெரியாம தன்னோட கௌரவத்தை காப்பாத்திக்க பொய் சொல்லி வாங்கின ஷாலை மேல போத்திக்கிட்டு இருக்கிறவங்க மாதிரி ஏதோ கண்ணுக்கு தெரியற மாதிரி பேசிக்கிட்டாங்க.
அப்படியா? நான் போட்டிருக்கிற ஷாலு உனக்கு தெரியுதா? நீ உண்மையா நாணயமா இருக்கிறதுனாலதான் இது உன்னோட கண்ணுக்கு தெரியுது. இப்படி தர்மராவ் அவனோட தப்ப சரி பண்ணிக்கிற மாதிரி பேசுனா. அப்பா, என் கண்ணுக்கு இந்த ஷால் தெரியவே மாட்டேங்குது. இருந்தாலும் என்னோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பொய் சொல்றேன். இப்படி இவங்களுக்குள்ளேயே இப்படி ஏமாத்து வேலை நடந்துகிட்டு இருக்கிறத தர்மபாலா அப்படிங்கிற விவசாயி தூரத்துல இருந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த ஊரு ஜனங்க அவங்களோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக எவ்வளவோ காசை வேணாலும் செலவு பண்ணுவாங்க அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். ஆஹா, இந்த ஏமாத்துக்காரன் மனுஷங்களோட நாணயத்தை இல்ல, அவங்களோட பயத்தையும் கௌரவத்தையும் முதலீடா போட்டிருக்கான். உங்ககிட்ட இருந்து அவன் வாங்கினது பணத்தை இல்ல, உங்களை ஏமாத்தி பொய்யா காசை சம்பாதிக்கிறான். இவனை இப்படியே ஊருக்குள்ள விடக்கூடாது. இவனை இவன் வழியிலேயே போய் இவன் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஊரு ஜனங்க முன்னாடி தெரிய வைக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அன்னைக்கு நைட்டு முழுக்க இதை தான் யோசிச்சான். என்ன பண்ணலாம், எப்படி இவனை எல்லாரும் முன்னாடியும் மாட்டி விடுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. இந்த யோசனை மூலம்தான் இவனை மாட்டி விடணும் அப்படின்னு மறுநாள் காலையில கும்பகர்ணனை பார்க்க போனான். கையில ஒரு பேக்கையும் எடுத்துட்டு போனான். யா, நீங்க ரொம்ப பெரியவருன்னு கேள்விப்பட்டேன். அந்த கடவுளுங்க கிட்ட இருந்தே நீங்க வரத்தை வாங்கிட்டு வந்தீங்களா? இப்ப உங்ககிட்ட அந்த சத்தியம் ஷால் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு வேணும்னு சொல்லுப்பா சொல்லு. எனக்கு ஒரு 10 ஷால் வேணுங்க ஐயா. அது கூட பக்கத்து ஊருக்காரங்களுக்கு. அவங்க அந்த ஆலமரத்துக்கிட்ட காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி கிளம்பு போலாம் அப்படின்னு தர்மபாலன் கூடியே அங்கிருந்து கிளம்புனா. அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து பாக்கும்போது பக்கத்து ஊருக்காரங்க இருக்கல, அவங்ககிட்ட இருந்து ஷாலை யாரெல்லாம் வாங்குனாங்களோ அவங்கதான் இருந்தாங்க. ஐயா, எனக்கு ஒரு 10 சத்திய ஷாலை கொடுங்க அப்படின்னு அப்படின்னு போலியான நாணயத்தை கொடுத்து வாங்கிக்கிட்டான். இவனும் பெட்டிய திறந்து காட்டுனான். ஆனா அதுல எதுவுமே இவனுக்கு கண்ணுக்காகப்படல. ஐயா, இங்க பாருங்க ஐயா, இது கிழிஞ்சு போயிருக்கு, இத நீங்க எனக்கு தெச்சு தரீங்களா அப்படின்னு சொன்ன உடனே கும்பகர்ணனுக்கு நெஞ்சே அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு பொய்யா தைக்கிற மாதிரி தெச்சு கொடுத்தான். ஐயா, அங்க இல்லங்கய்யா, கிழிஞ்சிருக்கிறது இந்த பக்கம் அப்படின்னு கும்பகர்ணனுக்கு சொன்ன உடனே இவன் என்ன ஏதோ செய்யதான் வந்திருக்கான்னு கும்பகர்ணன் புரிஞ்சுக்கிட்டான். கும்பகர்ணன் எப்படி இவங்கிட்ட இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது தர்மபால அவன் கையில இருக்கிற பேக்ல இருந்து விஷம் இல்லாத பாம்பை எடுத்து கீழே விட்டுட்டு, ஐயா, இது விஷம் இருக்கிற பாம்பு, என் பேக்ல இருந்து தவறி கீழே விழுந்துருச்சு. உங்ககிட்ட அற்புதமான புடவை இருக்குல்ல, அதை காட்டுங்க, இந்த பாம்பு ஓடிரும். இல்லனா இங்க நிறைய பேர் இருக்காங்க, இவங்கள கடிச்சிருச்சுன்னா ரொம்ப அபாயமாயிடும் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ, இப்ப என்ன பண்றது? பெட்டியில எந்த ஒரு ஷாலும் இல்ல. நான் இப்ப பொய் சொன்னேன்னு தெரிஞ்சிருமே, என்ன பண்றது? கும்பகர்ணன் ரொம்பவே கவலைப்பட்டான். இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி பொய் சொல்றதுன்னு. என்கிட்ட உண்மையான ஷால் இல்லைன்னு தெரிஞ்சா இத்தனை நாள் ஏமாத்துனது அப்படின்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு யோசிச்சான். அதுக்குள்ள தர்மபாலா கீழே இருக்கிற பாம்பை காட்டி மறுபடியும் சத்தம் போட்டு, சுவாமி, சீக்கிரமா அந்த புடவைய தொட்டு இந்த பாம்புக்கு காட்டுங்க. இல்லன்னா இந்த பாம்பு இங்க இருக்கிறவங்களெல்லாம் கடிச்சிரும். சீக்கிரம் சாமி, வாங்க வாங்க. சொன்னீங்கல்ல இந்த துணி அந்த கடவுளோட வரம்னு, இவ்வளவு விஷயம் இருக்கிற பாம்பு முன்னாடி இந்த துணியை காட்டினா பாம்பே பயந்து ஓடிருமே அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் உடனே கும்பகர்ணன் கிட்ட வந்து, சுவாமி சீக்கிரமா அந்த பெட்டில இருந்து துணியை எடுத்து இந்த பாம்புக்கு காட்டுங்க. என்னோட மரியாதையெல்லாம் போற மாதிரி இருக்கு. பாம்பு இதை பார்த்து பயந்து ஓடட்டும். இந்த ஷாலுக்கு ரொம்ப சக்தி இருக்கு. அத போய் இந்த பாம்புக்காக தொட்டு காட்டுறது சரியா இருக்குமா? சக்திய இந்த பாம்புக்காக காட்டுறது அப்படிங்கிறது சும்மாதானே? அப்படி இந்த துணியோட மதிப்பு குறைஞ்சிடும். 50 நாணயம் கொடுத்து வாங்கின துணி இது. இந்த துணி எங்களை காப்பாத்தல அப்படின்னா எதுக்காக அவ்வளோ காசை கொடுத்து இதை எங்க தோள் மேல போட்டுக்கிட்டு கௌரவத்தை காட்டணும்? கண்ணுக்கு மட்டுமே தெரியுற இந்த துணி ஒரு சின்ன பாம்பை பார்த்து பயந்துருமா? உண்மையிலேயே இது ஒன்னும் வரம் இல்ல, எல்லாரும் நீங்க ஏமாத்துறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை ஜனங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. ராமாராவோட மூஞ்சி வாடி போயிருச்சு. என்னப்பா சொல்ற? என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா உன் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு எப்படி நீ வாதம் பண்ற? உண்மையா நாணயமா இருக்கிறவங்களுக்கு இந்த பெட்டியில இருக்கிற துணி தெரியும்னு அவரு தானே சொன்னாரு. நான் கூட உண்மை இல்லாதவன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த பாம்பு தெரியுது, ஆனா அந்த பெட்டியில எதுவுமே தெரியல அப்படி சொல்லி தர்மபாலா நேர்மையா அந்த பெட்டிக்கிட்ட போனா. ஐயா, நீங்க நேர்மையா இருக்கிறவருன்னா நீங்களே வந்து அந்த பெட்டிக்கிட்ட வந்து ஷாலை எடுத்து பாம்புக்கு காட்டுங்க. இல்லன்னா அவர் கூட சேர்ந்து நீங்களும் பொய் சொல்றீங்கன்னு தான் அர்த்தம். அவரு உண்மையை சொன்னாரு. உயிர் பயத்தினால அங்க அந்த துணி தெரியலன்னு. இப்போ அங்க நிறைஞ்சிருக்கிற பணக்காரங்க எல்லாருமே உண்மையை சொன்னாங்க, அந்த பெட்டியில எதுவுமே தெரியலன்னு. அப்பதான் இவன் சொன்ன பொய் என்னன்னு தெரிஞ்சது. இவ்வளவு நாளா உங்களை நான் ஏமாத்திட்டேன், இந்தாங்க உங்ககிட்ட இருந்து வாங்கின நாணயம் அப்படின்னு பணத்தை திருப்பி கொடுத்தான். அப்படி கும்பகர்ணன் இந்த ஊரை விட்டே கிளம்பி போயிட்டான்.